ஒரு இன்டர்நேஷ்னல் வுட்விண்ட்ஸ் சவுண்ட்ஸு, நம்மளுடைய ட்ரைபல் சவுண்ட்ஸு, ட்ரைபல் ஃப்ளூட்ஸு, கேட்காத சவுண்ட்ஸ்லாம் பொறுக்கி பொறுக்கி எடுத்து சேர்த்து சேகரித்து பண்ணியிருக்கேன். நீங்கள் கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
Sir, நீங்கள் அடுத்து நடிக்கிற படத்தில் இந்த வாய்ஸ் ஹஸ்கி வெர்ஷன் ஃபர்ஸ்ட் வாட்டி கேட்குறேன் சார், ஃபுல் பேஸ் அப்படி. Thank you sir, thank you so much. GV Prakash on steroids தான் போட்டுருக்காங்க சார் பாடல் ஒரு ஒரு வாட்டியும் கேட்கும்பொழுது. அதனை தொடர்ந்து வந்து ஒரு 10-15 படங்கள் பண்ணதுக்கப்புறம் வர வேண்டிய ஒரு கதைக்களத்தை இவ்வளோ சீக்கிரம் ஹேண்டில் பண்ணுறதுன்றதை நான் ரொம்ப ஒரு பிரமிப்போட பார்க்குறேன். மிஸ்டர் கிஷோர் குமார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் நன்றி. வந்திருக்க பத்திரிகையாளர், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும், இங்கே வந்தாலே அஸ்கி பாய் வாய்ஸ் தான் வருது. அனைவருக்கும் நன்றி. குண்டு ஆடியோ லான்ச்சில் இதே ஸ்டேஜ் தான். அப்போ ஒரு 3 பேருக்கு முக்கியமாக நன்றி சொல்லியிருந்தேன், 3 அண்ணனுங்க. மறுபடியும் அதே 3 அண்ணன்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்கிறது வந்து நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா I complete a small circle அப்படின்னு நினைக்கிறேன். சினிமாவை லவ் பண்ணி வந்த எனக்கு தங்கலான் வந்து இட்ஸ் ஒரு நல்ல கம்ப்ளீட்டு. இதுக்கப்புறம் தான் நான் என்னோடய ஜேர்னி வந்து சினிமாட்டோகிராஃபராக வேறு வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். அதில் 3 பேர் என்னோட கூட பிறந்த அண்ணன் டோஜோ, அவர் தான் எனக்கு ஃபோட்டோ விஷுவல் மீடியமில் ஃபோட்டோகிராஃபி ஒன்று இருக்குது அப்படின்றத வந்து ஒரு கேமரா ஒரு கண் எப்படி பார்க்குது அப்படின்றத வச்சு எனக்கு ஒரு கேமரானா இதுதான் அப்படின்றத வந்து எங்கள் அண்ணன் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃபிலேருந்து சினிமாட்டோகிராஃபின்னு ஒரு பெரிய ஒரு வேர்ல்டு இருக்குது, அதுக்குள்ளே அழைச்சிட்டு போனது வந்து முரளி அண்ணா. முரளி அண்ணா இல்லைன்னா நான் அந்த ஸ்டேஜில் இப்போ இல்லை. அந்த முரளி அண்ணாவுக்கு எனக்கு என்னோட நன்றிகள். சினிமாட்டோகிராஃபி உள்ளே வந்ததுக்கப்புறம் இன்னும் நம்ம என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்ற வாய்ப்பை வந்து அடுத்தடுத்து குண்டுலேருந்து, நட்சத்திரம் நகரிலேருந்து, இப்போ தங்கலான்லேருந்து எனக்கு கொடுத்த ரஞ்சித் அண்ணாவுக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த 3 பேருக்கு எப்பொழுதுமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, ஆனால் என்னோட ஹார்ட்டில் எப்பொழுதுமே அவங்க இருப்பாங்க. Special thanks to Vikram sir, work sir. ஏன்னா நேற்று நான் ஒரு ஷூட்டில் இருந்தேன், அப்போ ரெயின் ஃபைட் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போது சடனாக எனக்கு ஞாபகம் வந்தது, கும்பகோணம் மென்ஸ் காலேஜில் நான் ஃபஸ்ட்டு விக்ரம் சாரை பார்த்தது வந்து அந்த ஹாஸ்டலில் நடந்த ரெயின் ஃபைட்டு. அந்த ரெயின் எப்படி, அந்த சேது சார், நான் 6th school படிச்சுட்டு இருந்தேன் சார். அப்போது அங்கே வந்து ரெயின் எப்படி கிரியேட் பண்ணுவாங்கன்னு ஒரு ஸ்கூல் பையன் பார்த்தது வந்து அப்படியே பைப்லாம் வச்சு அடிச்சா ஒரு ஆர்டிஃபிஷியல் ரெயினை வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்க. சார் அதுக்குள்ளே அவரோட காம்படிட்டர் ஒருத்தர் போட்டு குழப்பாங்க ஒரு ஃபைட்டு, ஃபஸ்ட்டு ஃபைட்டு இதில். அந்த ஷூட்டிங் பார்த்து நேற்று நான் ஒரு ஷூட்டில் வந்து மழை எடுக்கும் போது அது பயங்கரமாக கம்ப்ளீட்டாக இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான நன்றி ரஞ்சித் அண்ணாவுக்கு தான். ஏன்னா விக்ரம் சார் மாதிரியான ஒரு ஸ்டேஜில் உட்காந்துருக்க எல்லாருமே வந்து லெஜண்ட் தான். நாங்கள் தான், நான் தான் இருக்கிறதுலே ஒரு ரெண்டாவது படம் மூணாவது படம் பண்ணுற ஒரு டெக்னீஷியன். அவர் 50வது ஆர்ட் டைரக்டர் வந்து 50வது படம் பண்ணுறாரு. செல்வா அப்புறம் 25வது படம். ஜிவி பிரகாஷ் சார் சொல்லவே தேவையில்லை. இருக்கிறதுலே ஜூனியர் நான் தான். என்னை யாருமே ரேக் பண்ணவே இல்லை. இந்த சீனியர்ஸ்லாம் சேர்ந்து என்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். என்னோட டீம் நிறைய இடத்துல நான் எப்பொழுதுமே மிஸ் பண்ணிடுவேன். சினிமாட்டோகிராஃபி டீமில் வந்து ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்காங்க. என்னோட ஃபோக்கஸ் புல்லர்ஸ் பாண்டியன், புஷ்பா இந்த படத்துக்கு ரொம்ப, ஏன்னா என்னதான் ராபின், திலக், ராகுல் வந்து கஷ்டப்பட்டு சகமத் சார் ஜிம்மில் ஷாட் எடுத்தாலும் ஃபோக்கஸ் வந்து ரொம்ப ஒரு ஃபஸ்ட் டேக்கே ஓகே ஆகிடும் அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. ராபின்க்கு விக்ரம் சார் எப்பொழுதுமே சொல்லிருப்பாங்க ராபின்னு, ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு ஆப்ரேட்டர் ராபின். அதே மாதிரி கிம்பல்ல வந்து திலக் வந்து ஒரு முக்கியமான ஒர்க் பண்ணியிருந்தான். இப்போ ராகுல் வந்து ஒரு ஷெட்யூல் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தாரு, அவங்களுக்கு நன்றி. என்னோட சினிமாட்டோகிராஃபி டீம் விஜய், லோகேஷ், பிரகாஷ், ராம், கார்த்தி, ஜெகதீஷ் எல்லாம். ஏன்னா ரொம்ப சின்ன டீம், எங்கள் டீம் எல்லாருமே சின்ன பசங்க. அவர் சொன்ன மாதிரி ஒரு நிறைய படங்கள் ஒர்க் பண்ணவங்களாம் கிடையாது. அவ்வளோ ஈஸியாக ஒர்க் பண்ணதுக்கான காரணம் ரஞ்சித் அண்ணனும் முரளி அண்ணனும் பேசும்போது நான் கூடவே நிற்பேன், என்ன பேசுவாங்கன்னு பார்ப்பேன், எப்படி ஒரு ஷார்ட்டை டிசைன் பண்ணுறாங்கன்றது பார்ப்பேன்.